வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசியல் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு, அரசியல் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நம்ம இந்திய நாட்டை ஆளக்கூடிய ஒரு துறை தான் அரசியல் துறை. அது குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உலக நாடு முழுவதுமே இன்றைக்கி வந்துட்டு இந்த அரசியல் தான் இயங்குது. அந்தந்த நாட்டில் வந்துட்டு அந்த நாட்டு மக்களை வந்து அரசியலினுடைய ஒரு சட்டத்திட்டத்தின்படி தான் பாதுகாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது உலக நாடு முழுவதுமே தெரியும். ஆனால் நம்ம இந்தியா நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி நம்முடைய சேனலில் அதிகமாக நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்க க இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்னு சொன்னாலே வந்து திமுக, அதிமுக தான். இந்த இரண்டுமே இரண்டு அரசியல் கட்சியுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து திமிங்கலம், அதாவது ஆழ்கடல் திமிங்கலம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இரண்டு அரசியல் கட்சிகளில் வந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நல்ல ஒரு அரசியல் தெரிஞ்ச நபர்களாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இருந்ததாக நாம் அதை வெளிப்படுத்த முடியும். காரணம் எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது திராவிடம், திராவிடத்தை சார்ந்தது திமுக. திமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் ஐயா அவர்கள் வந்து நல்ல ஒரு அரசியல் தந்திரத்தை தெரிந்தவர். அதே மாதிரி அதிமுக கட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்துட்டு அரசியலை வந்துட்டு எந்த மாதிரி நிலையில் அவருடைய திறமையை வெளிப்படுத்தினாருங்கிறது தெரியும். அதே இடத்துல அதிமுகவில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவங்க அந்த காலகட்டங்களில் அவங்க இருக்கும்போது அவங்க எந்த மாதிரி ஆட்சியில் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தான் அந்த அதிமுக கட்சிக்குள்ளே செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்திருந்தாங்க. ஆனாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விட அதிக காலகட்டங்களில், அதாவது அதிகமான நாட்களில் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தவங்க செல்வி ஜெயலலிதா அம்மையார் தான். அதற்கு அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு திறமை தான், திறமை வாய்ந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று அவங்கள சொல்லலாம். அதே திமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் அவர் காலகாலமாக இருந்திருந்தாலுமே குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்களாம் வந்துட்டு தமிழகத்தில் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அதே இடத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருமே கலைஞரை விட குறையா குறைவான காலங்களில் வந்து தான் அவங்க ஆட்சியில் அவங்க இருந்தாங்க தமிழகத்தில். அதை கடந்து வரும்போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு கலைஞரையா ஈன்றெடுத்த பிள்ளை மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு அரசியல் அப்படின்னா நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு கட்சியின் தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கார். அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த கட்சியை வந்து தக்க வச்சுக்கிட்டு தமிழகத்தில் அதிமுக என்ற ஒரு மாபெரும் அரசியல் கட்சி இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அதற்கு முழுமையான காரணம் இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆனால் அவரு கூட வந்துட்டு அந்தளவுக்கு இந்த அரசியலில் வந்து அனுபவம் கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறதான் எங்களுடைய சேனல் மூலியமாக வெளிப்படுத்த முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திமுக அதிமுக தான். அப்படிங்கும்போது அரசியல் அந்த அரசியல் கட்சிகளில் வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடித்த அந்த அரசியல் கட்சிக்கு வந்து அவங்க வாக்குகள் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் இதனுடைய முழுமையான ஒரு வார்த்தையை இன்றைக்கி நாங்கள் உங்கள்கிட்ட வெளிப்படுத்தியிருக்கோம். அது மாதிரி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கட்சி வேணும் அப்படிங்கிற வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத எங்களுடைய சேனலில் வெளிப்படுத்துகிறோம். வணக்கம்.